துரைமுருகன் அவர்களின் பதவி பறிக்கப்பட்டதா? ராமாயணத்தை பற்றி அவதூறாக பேசியதால் நடவடிக்கை. மீண்டும் திமுக அமைச்சரவையில் மாற்றம். அதிரடி காட்டும் முக ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருடத்தில் நடைபெறவுள்ளது. இந்த முக்கிய அரசியல் சூழ்நிலையில் கடந்த வாரம் ஒரே நாளில் மூன்று முக்கிய அமைச்சர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் எடுத்த திடீர் நடவடிக்கைகள் திமுகவின் உள்நிலை அரசியலில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியதாகும். இந்த முடிவுகள் கட்சியின் எதிர்கால நிலைப்பாடுகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் நம்பிக்கையையும் பாதிக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி ஆகியோர் தங்களின் அமைச்சர் பதவிகளை இழக்க நேர்ந்தது. இந்த நிகழ்வுகள் திமுகவின் உயர்மட்ட தலைமையில் ஏற்பட்ட குழப்பத்தையும் கட்சியின் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் குறைப்பையும் வெளிக்காட்டுகின்றன. சட்டப்பேரவை கூட்டத்தில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பிய பாஜகவின் MLA Vanathi சீனிவாசனுக்கு திமுகவை சேர்ந்த முன்னிலை அமைச்சர் துரைமுருகன் ராமாயணத்தை மேற்கோளிட்டு சர்ச்சைக்குரிய பதிலளித்தார். இது சமூக வட்டாரங்களிலும் அரசியல் விவாதங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து அவரது பதவியில் மாற்றம் செய்யப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை, கல்வித்துறையில் முக்கிய இடம் பெற்றுள்ள அமைச்சர் கதிரானந்தின் வீடு மற்றும் கல்வி நிறுவனங்களில் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த சோதனைகள் அரசியல் பின்னணியுடன் கூடியவை என்று சிலர் கூற, அதற்கான ஆதாரங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை கட்சி சார்பில் எந்தவிதமான கண்டனமும் வெளிப்படையாக முன்வைக்கப்படவில்லை என்பது கவலைக்குரியது. செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோருக்கு கட்சியின் மூத்த தலைவர்கள் ஆதரவாக வந்த நிலையில் கதிரானந்துக்கு அதே ஆதரவு வழங்கப்படாதது திமுகவின் உள்நிலை சமன்பாடுகளை திரும்ப பார்க்க வழிவகுத்துள்ளது. இந்த விகிதாசார வேறுபாடுகள் கட்சியின் கொள்கை நிலைப்பாடுகளையும் அதன் நிர்வாக வடிவத்தையும் கேள்விக்குள்ளாக்குகின்றன. அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் கோபாலபுரத்திற்கு அனுப்பப்பட்ட ஸ்வீட் பாக்ஸ் என்ற குறியீட்டு பெயரில் ஊழல் சம்பந்தமான பொருட்கள் பரிமாறப்பட்டதாக கூறப்படும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தேர்தல் நேரத்தில் கட்சி நம்பிக்கைக்கு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடியதாகும். டாஸ் மார்க்கெட்டின் விசுவாசியான செந்தில் பாலாஜியின் பதவி நீக்கம், அவரது இடத்திற்கு சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் நியமிக்கப்பட்டமை போன்ற அமைச்சரவை மாற்றங்கள் கட்சியின் அரசியல் நிலைப்பாடுகளில் உள்ள குழப்பங்களை வெளிக்காட்டுகிறது. அதேபோல் அமைச்சர் பொன்முடி பதவியிலிருந்து விலகல், மனோ தங்கராஜின் நியமனம் போன்ற மாற்றங்கள் புதிய தலைமுறை அமைச்சர்களுக்கு வாய்ப்பளிக்கும் விதமாக அமைந்துள்ளன. மின்சாரத்துறையை சிவசங்கருக்கு மாற்றி வழங்கியதுடன் வீடு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்த துறையும் வழங்கப்பட்டது. மேலும் வனத்துறை அமைச்சர் ராஜு கண்ணப்பனுக்கு கூடுதலாக வனத்துறையும் மனோ தங்கராஜிற்கு பால் வளர்ச்சி துறையும் ஒப்படைக்கப்பட்டது. இந்த அனைத்து மாற்றங்களும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவின் கட்சி அமைப்பை மறுசீரமைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.